அன்பர்களுக்கு வணக்கம். புஷ்பவனேஸ்வரர் திருக்கோயிலை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கோயில் எங்கே இருக்குன்னா சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள திருபுவனத்தில் தான் இருக்குது. இதுவரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். இத்திருத்தலத்து மூலவர் புஷ்பவனேஸ்வரர், பூவனநாதர், தாயார் சவுந்தரநாயகி மின்னணையால், தலவிருட்சம் பலா, தீர்த்தம் வைகை மணிகர்ணிகை. இங்கு தினமும் 6 கால பூஜை நடக்கிறது. திருபுவனம் புராண பெயர். அப்பர், சுந்தரர், சம்பந்தர், மாணிக்கவாசகரால் தேவார பதிகம் பாடப்பெற்ற பாண்டிய நாட்டு தலங்களில் இது 11வது தலம். இத்திருத்தலத்தில் சிவபெருமான் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். திருவிளையாடல் புராணத்தில் 36வது திருவிளையாடல் ரசவாதம் செய்த படலம். சிவனின் தேவார பாடல் பெற்ற சிவாலயங்களில் இது 201வது தேவார தலம். இந்த கோயிலை புஷ்பவன காசி, பிதுர் மோஷபுரம், பாஸ்கரபுரம், லக்ஷ்மிபுரம், பிரம்மபுரம், ரசவாதபுரம். இங்கு எழுந்தருளியுள்ள சவுந்தரநாயகி சமேத புஷ்பவனேஸ்வரர் பல அற்புதங்களை நிகழ்த்தியவர். பூவனம் என்பதால் இவ்வூர் திருபுவனம் ஆயிற்று. வழிபடுவோர் வினைகளை தீர்ப்பவராக புஷ்பவனேஸ்வரர் விளங்குகின்றார். மூர்த்தி, தல தீர்த்தம் மூன்றிலும் பெருமையுடையதாக இத்திருத்தலம் விளங்குகிறது. பாண்டிய மன்னன் கட்டிய இந்த கோவிலுக்கு திருமலை நாயக்கர் மன்னரும் பல திருப்பணிகள் செய்து நிவனந்தங்கள் அளித்துள்ளார். 4 யுகங்களை கடந்த கோயில் இது. ரசவாதம் செய்த படலம் என்னும் 36வது திருவிளையாடல் நிகழ்ந்த தலம் ஆகிய பெருமையும் உண்டு இக்கோயிலுக்கு. புஷ்பவன காசி என்று போற்றப்படும் இத்தலத்தில் பித்ருக்களுக்கான கடமையை செய்வது கூடுதல் பலனை தரும். இந்த தலத்தில் கோபுர விநாயகர், குடைவரை விநாயகர், அனுமதி பெற்று காரியத்தில் இறங்கும் அனுஞ்ஞை விநாயகர், மகாகணபதி, இறந்த முன்னோரின் ஆத்மா சாந்தி பெறவும் யாகம் சிறப்புறவும் அருளும் விநாயகர்கள், சூரியனார் வழிபட்ட பாஸ்கர விநாயகர், இரட்டை விநாயகர் உட்பட்ட 14 விநாயகர்கள் அருள்பாலிக்கின்றனர். சூரியனின் சாபம் நீங்க பெற்ற தலம் என்கின்ற பெருமையும் திருபுவனம் திருக்கோயிலுக்கு உண்டு. அதை அறிந்த சேர சோழ பாண்டிய மன்னர்கள் இங்கு வந்து வழிபட்டு பித்ருக்களை ஆராதித்து சூரிய நமஸ்காரம் செய்து விநாயகரை வழிபட்டுள்ளனர். இது ஸ்தல வரலாறு. இந்த தீர்த்தத்தை தலையில் தெளித்து கொண்டு பாஸ்கர விநாயகருக்கு அருகம்புல் சமர்ப்பித்து வழிபட்டால் சகல தோஷங்களும் நீங்கி சௌபாகியத்துடன் வாழலாம். தல பெருமை சொல்கிறேன். புராண காலத்தில் தர்மயக்ஞன் என்பவன் தன் தந்தையின் அஸ்தியை காசியிலிருந்து ராமேஸ்வரம் கொண்டு செல்லும் வழியில் இத்தலத்தில் சற்று ஓய்வெடுக்கும் போது அவனுடன் வந்தவர் கலசத்தை திறந்து பார்க்க புஷ்பமாக இருந்ததாம். தான் பார்த்த இந்த காட்சியை தர்மயஞ்ஞனிடம் அப்போது அவர் கூறவில்லை. ஓய்வு முடிந்து ராமேஸ்வரம் சென்று கடலில் அஸ்தியை கரைக்க கலசத்தை திறந்தபொழுது அஸ்தியாகவே இருந்தது. இதனால் அதிர்ச்சியுற்ற உடன் வந்தவர் திருபுவனத்தில் தான் பார்த்த காட்சியை தர்மயஞ்ஞனிடம் சொல்ல மறுபடியும் அஸ்தி கலசத்துடன் அங்கிருந்து திருபுவனத்திற்கு வந்தார். அங்கு வந்து பார்த்தபொழுது கலசத்தில் அஸ்தி புஷ்பமாக மாறியிருந்ததாம். காசியிலும் ராமேஸ்வரத்திலும் அஸ்தியாக இருந்தது. இங்கு புஷ்பமாக இருந்ததால் காசி நகரத்தை விட 16 மடங்கு புண்ணியம் தரும் இடமாக இத்தலம் போற்றப்படுகிறது. இதை காசிக்கும் வீசம் அதிகம் எனும் சமய பெரியோர்கள் கூற்றிலிருந்து அறியலாம். காசிக்கு செல்ல முடியாதவர்கள் இங்குள்ள வைகையில் அஸ்தியை கரைத்து மோட்ச தீபம் போடும் வழக்கம் இன்றைக்கும் நடந்து வருகிறது. திருஞான சம்பந்தர் திருபுவனத்திற்கு வந்தபொழுது ஆற்று மணலெல்லாம் சிவலிங்கங்களாக காட்சி அளித்தனவாம். அதன் மீது கால் வைக்க அஞ்சிய சம்பந்தர் வைகை ஆற்றின் மறுகரை மீதிருந்தபடியே சிவனை பாடினார். அப்பொழுது நந்தி லிங்கத்தை மறைத்திருந்தது. உடனே சம்பந்தர் சிவனை வேண்ட சம்பந்தருக்காக நந்தியை சற்று விலகி தன்னை மறைக்காமல் இருக்கும்படி சிவன் கேட்டுக்கொண்டாராம். அதன்படி நந்தி சற்று விலகியிருப்பது தனி சிறப்பு. இக்கோயிலில் 5 வகையான தீர்த்தங்கள் உள்ளன. இதில் மணிகர்ணிகை தீர்த்தம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இத்தீர்த்தத்திலே ஸ்தானம் செய்தபடியால் அகஸ்திய முனிவர் கடல் நீரை பருகும் சக்தி பெற்றதாகவும், நளன், பிரம்மா, விஷ்ணு, கௌதம் மகமுனி, சூரியன், மகாலட்சுமி, அகத்தியர், கோரக்க சித்தர் வந்து இறைவனை பூஜித்து நற்பலன் பெற்றதாகவும் புராணங்கள் கூறுகின்றது. திருபுவனத்தில் பொன்னையாள் என்ற நடன மாது வாழ்ந்து வந்தார். தனது கலை ஞானத்தால் ஈட்டிய செல்வத்தை எல்லாம் சிவன் அடியவருக்கு அமுது படைத்தே காலம் கழித்தாள். சிவபக்தையான அவளுக்கு அவ்வூரில் உள்ள பூவனநாதரை சொக்க தங்கத்தில் வடிக்க ஆசை இருந்தது. இவளது ஆசையை நிறைவேற்ற சிவனே சித்தராக மாறி இவள் வீட்டிற்கு சென்று வீட்டில் உள்ள செம்பு, ஈயம், பித்தளை பாத்திரங்களை இரவில் நெருப்பிலிட்டால் பொன்னாக மாறும் என கூறினார். பொன்னையாளும் அன்று இரவு செம்பு, ஈய, பித்தளை பாத்திரங்களை நெருப்பிலிட அவை பொன்னாக மாறின. அந்த பொன்னை கொண்டு பூவனநாதரை உருவாக்கினாள். அப்பொழுது பூவனநாதர் திருமேனி அழகில் சொக்கி அவர் கன்னத்தை கிள்ளி பொன்னையாள் முத்தமிட்டாள். அவள் பதித்த நகக்குறி இன்றும் இங்குள்ள உற்சவரில் காணப்படுகிறது.
திருமண தடை, குழந்தை பாக்கியம், கல்வியில் சிறந்து விளங்க இறைவனை பிரார்த்திக்கலாம். விநாயகர் சதுர்த்தி, சங்கடக சதுர்த்தி தினங்களில் இங்கு நடைபெறும் சிறப்பு வழிபாடுகளை தரிசித்து வணங்கிட நம் வாழ்வு வளம் பெறும். காசியை விடவும் 16 மடங்கு புண்ணியம் தரும் இடமாக இத்தலம் போற்றப்படுகிறது. இத்தலத்திற்கு மற்றொரு சிறப்பும் உண்டு. அதாவது வடகிழக்காக அமைந்திருக்கும் ஆலயம் இது. எனவே அமாவாசை என்றில்லாமல் எல்லா நாளுமே இங்கே பித்ரு காரியம் செய்வதற்கு ஏற்ற நாளாக கருதுகின்றனர் பக்தர்கள். உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது கண்டிப்பாக இந்த கோயிலை வந்து விசிட் பண்ணுங்கங்க. புஷ்பவனேஸ்வரர் சௌந்தரநாயகியோட அருள் நம்ம எல்லோருக்கும் கிடைக்கட்டும். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நல்லதே நினைப்போம். நல்லதே செய்வோம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.